கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே முஃமின்களுடைய பண்பாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வசனங்களுக்கு மத்தியில் மூன்றாவது அத்தியாயம் சூரத்து ஆல இம்ரான் 134வது வசனம் நம்மிடத்திலே இவ்வாறு பேசுகிறது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ வல்காதிமீனல் கைஸ வல்ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். பயபக்தி உடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்களுடைய இன்பமான செல்வ செழிப்பான நிலைமையிலும் துன்பமான ஏழ்மையான நிலைமையிலும் அல்லாஹுவின் பாதையிலே அவர்கள் செலவு செய்வார்கள். அது மட்டுமல்ல, கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். மக்கள் தனக்கு செய்யக்கூடிய பிழைகளை, தனக்கு செய்யக்கூடிய துன்பங்களை பொறுத்துக் கொள்வார்கள், மன்னித்து விடுவார்கள். இப்படி அழகான நன்மைகள் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான் என்று நல்லவர்களுடைய பண்பை சொல்லுகிறார். ஈமான் உள்ள, இறை விசுவாசம் நம்பிக்கை உறுதியாக இருக்கக்கூடிய நல்லடியார்களிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு பண்பாக இதிலிருந்து நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய பண்பு என்னவென்று சொன்னால், அல் அஃபு என்கிற இறைவனுடைய நாமம். அல்லாஹு தனக்கே உரித்தான 99 பெயர்களை, அந்த பெயர்களுடைய தன்மைகளை கொண்டவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான். அல்லாஹ் அந்த பெயர்களை மட்டும் கொண்டவன் அல்ல, அந்த பெயர்களுக்கு உரிய தன்மைகளையும் கொண்டவன். அதிலே ஒரு நாமம் தான் அல் அஃபு. பல நாட்களும் நாம் துஆ செய்திருப்போம், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. எல்லாம் ஒரே வார்த்தை. அந்த வார்த்தைகள் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னக அஃபுன், அல்லாஹுவே நீ மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், துஹிப்புல் அஃபு, அந்த விட்டு கொடுப்பதை, பொறுப்பதை, மன்னிப்பதை நீ விரும்புகிறாய், ஃபஅஃபு அன்னி, அதனால் எனக்கு நீ மன்னித்து விடு, எனக்கு விட்டு தந்து விடு. அல்லாஹுவுக்கு சொல்லும் போது அது மன்னிப்பு, விட்டு கொடுத்தல் எல்லாவற்றையும் பொருந்தியதாக. மனிதனுக்கு சொல்லும் போது, முஃமினுக்கு சொல்லும் போது அடுத்தவர்களுடைய தவறுகளை மன்னித்து விட்டு கொடுக்கக்கூடியவர்கள், மறப்போம் மன்னிப்போம் என்கிற அடிப்படையிலே நடக்கக்கூடியவர்கள் என்று தெளிவாக நமக்கு அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை, உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில ஆரம்ப கால அந்த காலகட்டங்கள் எல்லாம் குடும்பங்களில் மக்கள் நிறைந்து கிடப்பார்கள். இன்றைக்கு போன்று ஒரு குழந்தை போதும் அல்லது இரண்டு போதும் என்று நிறுத்தி கொள்ளக்கூடியவர்கள் அல்ல. குழந்தைகள் நிறைய இருப்பார்கள். அந்த குழந்தைகளுக்கு மத்தியில் நிறைய வித்தியாசங்களும் இருக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக செய்வதற்கு அந்த குடும்பநாதன் சக்தி பெற்றிருக்கவும் மாட்டார். அந்த காலத்தில் நம்மிடத்திலே வந்த ஒரு பண்பு தெரிந்தோ தெரியாமலோ இந்த பண்பு குடியிருந்தது அந்த காலத்தில். ஏன் தன்னுடைய சகோதரிக்கு, தன்னுடைய சகோதரனுக்கு, தன்னுடைய சின்ன தம்பிக்கு, தன்னுடைய பெரிய மூத்த அண்ணனுக்கு, இவர்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்த பழக்கங்கள் நமக்கு இருந்தது. இன்றைக்கு ஒன்றோ இரண்டோ தேவையில்லாமல் ஆகிவிட்டது. அதனால் குடும்பங்களுக்கு மத்தியில் நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து போவதற்கு மனமில்லாத ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலைகள் இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலே, ஈமானுடைய அடிப்படையிலே மாற்றப்பட வேண்டும். அந்த சூழ்நிலைகள் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் கிடைக்கக்கூடிய கூலியின் அடிப்படையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக கொண்டு வர வேண்டும். எந்த விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி சொல்லும் போது சொல்லித் தருகின்றார்கள், வமா தவாபஅ அப்துன், ஒரு அடியான் பணிவை காட்டுகிறான். ஒரு அடியான் பணிவை காட்டுகிறான் என்று சொன்னால் அந்த அடியானுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்வை கொடுப்பான். எப்படி இந்த நபிமொழி என்று சொன்னால், மா நகசத்து சதகத்துன் மின் மால், நீங்கள் அடுத்தவர்களை பரிவு கொண்டு செய்யக்கூடிய சதக்காக்கள் இருக்கிறதே, அடுத்தவர்களிடத்தில் ஒரு இரக்கம் ஏற்பட்டு தானே சதக்கா செய்கிறோம். சக்காத்து நிர்பந்தமாக செய்வோம். சதக்கா எப்படி செய்வோம்? அடுத்தவர்களிடத்திலே பரிவு ஏற்பட்டு அவருடைய நிலைமையை கணக்கில் எடுத்து சரி என்னால் முடிந்தது என்று சொல்லி கொடுப்போம். அப்படி சதக்கா செய்வதனால் ஒரு நாளும் செல்வம் குறைந்து விடாது. நீ எவ்வளவு கொடுத்தாய், ரசூலுல்லாஹ் இப்படிதான் தொடங்குறார், நீ எவ்வளவு கொடுத்தாலும் உன்னுடைய செல்வம் குறைந்து விடுவதை பற்றி பயப்படாதே, செல்வம் குறையாது. வமா ஸாதல்லாஹு அப்தன் அஃபுவின் இல்லா இஸ்ஸன். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் விட்டு கொடுப்பதனால் கண்ணியத்தை தவிர உயர்த்துவதில்லை. வமா தவாலஅ அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். அல்லாஹுவுக்காக வேண்டி ஒருவன் பணிந்து போகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு உயர்வை கொடுப்பான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. இந்த அடிப்படையில், இந்த ஈமானிய அடிப்படையில், இந்த இஸ்லாமிய அடிப்படையில் நமக்கு அந்த பண்பை நம்முடையதாக்கி கொள்ள வேண்டும். நாம் அந்த பண்பை நம்முடையதாக்கி கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய தவறுகளை செய்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு காலத்தில் அதை மறந்து விடுவோம் இல்லையா? அதை நினைத்து கொண்டே இருப்பது கிடையாது, மறந்து விடுவோம். ஆனால் சில குடும்பங்கள் தம்மில் அவர்களிடத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை காலம் காலமாக காலம் காலமாக கொண்டு நடந்து அவர்களுடைய தலைமுறைகளுக்கு கைமாறி அந்த அதாவத்தை, அந்த வெறுப்பை, அந்த விரோதத்தை வளர்த்தி கொண்டே இருப்பார்கள். நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டியது. குடும்பம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார் தெரியுமா? ரஹீம் என்கிற வார்த்தை அதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ரஹீம் என்று சொன்னால் என்ன? அல்லாஹு ரஹ்மான். ரஹ்மான் என்று சொன்னால் அனைவருக்கும், அவனுக்கு கட்டுப்பட்டாலும் சரி, கட்டுப்படாவிட்டாலும் சரி, அவனை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, அவனை எதிர்த்து பேசினாலும் சரி, அவனே இல்லை என்று மறுத்தாலும் சரி, அவனுக்கும் உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ். அந்த ரஹீம் என்கிற வார்த்தையை பாருங்கள். அதைத்தான் குடும்ப பந்தத்திற்கு அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். எப்படி நம்மால் முறிக்க முடியும்? அப்ப மறப்போம், மன்னிப்போம், விட்டுக் கொடுப்போம் என்கிற அடிப்படையிலே நாம் வந்தால்தான் இறைவனிடத்தில் அதனுடைய அந்தஸ்தை பெற்றுக் கொள்ள முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த கொடுமைகளை விடவா நமக்கு கொடுமைகள் ஏற்பட்டு விடப் போகிறது? தப்பல்லக அலிஹாதா ஜமாஅத்தனா என்று சொல்லி மண்ணை வாரி முகத்தில் வீசியது யார்? குடும்பத்திலே ஒருவன், அபூலஹப் என்று சொல்லக்கூடிய குடும்பத்திலே ஒருவன். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களை பின்பற்றிய தோழர்களுக்கும் எண்ணற்ற எண்ணற்ற கொடுமைகளை செய்தவர்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொன்றவர்கள், யாசிர் அவர்களை கொன்றவர்கள், பலரை கொன்றவர்கள், பலரை குற்றுயிரும் கொலையிரும் ஆக்கியவர்கள், பல முறை எதிர்த்து போர் புரிந்தவர்கள். அவர்களை மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அவர்கள் வந்து நிற்கின்றார்கள். வந்து நிற்கக்கூடிய மக்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், மா தரவுன அன்னி ஃபாயிலும் பிக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷிகளை எல்லாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற அந்த மிகப்பெரிய அதிகாரம் அவர்களுடைய கைகளில் வந்திருக்கிறது இல்லையா? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்றவர்கள் என்ன செய்கின்றார்கள்?
உமர் இப்னு கத்தாபை போன்றவர்கள் சொல்கின்றார்கள், அல் யௌம் யௌமுல் மல்ஹமா, இன்றைய நாள் இருக்கிறதே மக்கா ஃபத்ஹினுடைய இன்றைய நாள், இன்றைய நாள் அறுக்கக்கூடிய நாள், இறைச்சியுடைய நாள், இரத்தத்துடைய நாள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டார்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்? அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஹைரா அஹுன் கரீம் வ இப்னு அஹின் கரீம். நபியே, தாங்கள் சிறந்ததைத்தான் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நீங்கள் சங்கைக்குரியவர், நீங்கள் சங்கைக்குரியவருடைய மகன், நன்மையை எதிர்பார்க்கிறோம் என்று சொன்ன குறைஷிகளிடத்திலே சொன்னார்கள், இத்ஹபு அன்துமுத் துலகா, நீங்கள் எல்லாம் போகலாம், உங்களுடைய இஷ்டப்படி வேண்டுமானால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் போய்க்கொள்ளுங்கள், நீங்கள் செல்லலாம், நீங்கள் எல்லாம் சுதந்திர பறவைகள் என்று அனுமதி கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் இப்னு கத்தாபிடத்திலே சொன்னார்கள், அல் யௌம் யௌமுல் மல்ஹமா அல்ல, அல் யௌம் யௌமுல் மர்ஹமா, ரஹ்மத்துடைய நாள், கிருபையுடைய நாள் இன்றைய நாள். எவ்வளவு பெரிய விட்டு கொடுப்பது, எவ்வளவு பெரிய மறைப்பு, எவ்வளவு பெரிய மன்னிப்பது சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முன்மாதிரியை காட்டியிருக்கின்றார்கள்.